வணக்கம் சேலம் மாநகராட்சியுடைய மேயர் ராமச்சந்திரன் மற்றும் ஆணையர் இளங்கோவன் அவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வேலைகளை அன்றாட வேலைகளை மக்களுக்கு தேவையான அடிப்படை வேலைகளை செய்கிறீங்களா அப்படின்னு நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக்கோங்க காரணம் என்ன அப்படின்னா சமீபத்துல நம்ம சேலம் மத்திய பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா அந்த பேருந்து நிலையத்துல ஒரு நாளைக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நீங்க அதை கடந்து தானே டெய்லி போயிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க கார்ல போயிட்டு வரும்போது அதை கடக்காத நாளே இருக்காது ஆனா ஒரு நாளாவது அது உள்ளார போய் பார்த்துருக்கீங்களா பள்ளிக்கூட மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் இல்ல வேற பொருள்களை எடுத்துட்டு வர்றவங்க மாற்றுத்திறனாளிகள் மருத்துவமனைகளுக்கு போகக்கூடியவங்க இப்படி ஆயிரக்கணக்கான பேரு நம்ம மத்திய பேருந்து நிலையத்தை பயன்படுத்துறாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதுல ரெஸ்ட் ரூம்னு ஒண்ணு இருக்குல்ல அத்தியாவசிய தேவை ஒரு இயற்கை உபாதையை கழிப்பதற்கான அத்தியாவசிய தேவை கழிப்பறை அதுல கட்டணக்குள்ள நடக்குது நீங்க எல்லாம் மேயரா இருந்து என்ன பண்ணியோ இல்ல ஆணையரா இருந்து என்ன புண்ணியம் ஒரு நாள் உள்ளார போய் பாருங்க சார் எதுக்கு சும்மா ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க உள்ளார பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாருங்க மக்கள் படக்கூடிய கஷ்டத்தை கேளுங்க ஒரு சாதாரண விஷயம் இது இவ்வளவு நாளா சேலம் மாவட்ட மக்களுக்கும் மாநகராட்சி மக்களுக்கும் தெரியவே இல்லை சேலம் மாவட்ட மக்கள் மட்டுமா வர்றாங்க பல மாவட்டங்கள்லேருந்து சேலம் மாவட்டத்தில் வரக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க எல்லாரும் பெங்களூர் போகிறவங்கன்னா அப்படிதான் வந்துட்டு போகிறாங்க அப்போ அங்கேருந்தே வெளி மாநிலங்களுக்கும் வெளி ஊர்களுக்கும் பயணம் பண்ணக்கூடியவங்க அந்த பஸ் ஸ்டாண்டை பயன்படுத்துகிறாங்க அத்தியாவசிய தேவை ரெஸ்ட்ரூம் சிங்கிளுக்கு எவ்வளோ சார்ஜ் ஒரு போர்டு இல்லை ரெஸ்ட்ரூம் டபுளுக்கு எவ்வளோ சார்ஜ் குளிக்கிறதுக்கு எவ்வளோ சார்ஜ் இதுக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு தான் டேட்டா எடுக்க வேண்டியது இருக்குதுன்னா ஒரு ஆணையராக நீங்கள் என்ன வேலை செஞ்சுருக்குறீங்க கண்காணிக்க வேண்டியது உங்கள் வேலை இல்லையா ஒரு மேயராக இதை கவனிக்க வேண்டியது உங்கள் வேலை இல்லையா கடந்த மாதத்தில் நம்ம சேலத்தில் ஒரு ஆர்டி ஒர்க் ஷாப் முடிச்சுட்டு வெளியூர் பயணம் பண்ணுறதுக்காக மத்திய பேருந்து நிலையம் வரும்போது மழை அந்த சமயத்தில் இயற்கை உபாதை கழிக்கிறதுக்கு அங்கே போய் நிற்கும் போது என்னங்க எவ்வளோ சார்ஜுன்னு கேட்டால் பத்து ரூபா எதுனாலும் பத்து ரூபா இல்லைங்க சிங்கிள் தான் பயன்படுத்தணும் எதுனாலும் பத்து ரூபாங்க நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க நான் என்ன யூஸ் பண்ணோம் அதுக்குள்ளே சார்ஜ் தானே கட்ட முடியும் அதை விட கூடுதலான சார்ஜ் நான் எதுக்கு கொடுக்கணும் எதுக்கு இதுக்கு எவ்வளோ சார்ஜ்னு கேட்டால் அதெல்லாம் இல்லைங்க எதுனாலும் பத்து ரூபா அப்படி இல்லையா போ நான் அங்கே போய்க்க இங்கே போய்க்க ஆடா மாடா ஒரு கழிப்பறையில் காசு வசூலிக்கிறவங்க இப்படி தான் கையாள்வாங்க ஒரு அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளை எப்படி கையாளுவாங்க பெண்களை எப்படி கையாடுவாங்க ரெஸ்ட் ரூம் ஆண்களோட பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வெளி ஊருக்கு பயணம் பண்ணக்கூடியவங்க ஒரு அவசரத்துக்கு பேட் எங்கேயா மாற்றணும் நாப்கின் எங்கேயா மாற்றணும்னா இந்த கழிப்பறை தான் ஒரு பாதுகாப்பாக இருக்கும் மாநகராட்சி நிர்வாகத்தில் இருக்குது நம்பி உள்ளார போக முடியுமா போயிட்டு வரவங்களாம் என்ன சொல்கிறாங்க சரியா இல்லை தண்ணி இல்லை டோர் உடஞ்சிருக்கு இப்ப ஏகப்பட்ட பிரச்சனைகளோட கழிப்பறை ஒரு பக்கம் நடக்குது இதை ஒப்பந்தத்துக்கு கொடுத்துருக்குறீங்க தனியார் ஒரு ஒரு நபருக்கு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு ஆண்டுக்கு மூணு வருஷத்துக்கு இதுவும் ஆர்டியில் கிடைக்குது ரெஸ்ட் ரூம்க்கான கட்டண விதிமுறைகளை சிங்கிள்கு ரெண்டு ரூபா ரெண்டு ரூபாய் தான் டபுள்னா ஐந்து ரூபாய் நீங்க குளிக்கிறதுக்கு அப்படின்னா பத்து ரூபாய் அப்படின்னு ஆர்டிஏல கொடுக்குறீங்க மக்களுக்கு அது மட்டும்தான் வசூலிக்கிறாங்களா அதை யார் இன்ஷூர் பண்றது நீங்க தானே இது ஆர்டியில் வாங்கினதுக்கு பிறகு நம்ம வாலண்டியர் அந்த இடத்துக்கு போகிறாங்க இந்த மாதிரி ஆர்டியில் அந்த தகவல் வந்திருக்குங்க நீங்கள் சிங்கிளுக்கு நான் யூஸ் பண்ணணும் சிறுநீர் கழிக்கிறதுக்கு போகணுங்க அப்படின்னா எதுனாலும் பத்து ரூபா தான் எந்த காலத்தில் இருக்கீங்க அப்படின்றாங்க நீங்களே அந்த வீடியோ பாருங்கள் ஒரு ஆள் பத்து ரூபாய் ஒன்று படி ரெண்டு ரூபா தான் ஒன்றுக்கு போவேன் ஒன்று இல்லைண்ணே பத்து ரூபாங்க

சும்மாவே கார்ல சுற்றி சுத்தி பஸ் ஸ்டாண்டை சுத்தி வர்றதுக்கு தான் இருக்கிறாரா இல்லை கமிஷனர் ஏசி ரூம்ல உட்காந்துட்டு கையெழுத்து போடுறதுக்கு மட்டும்தான் இருக்கிறாரா ராமச்சந்திரன் அவர்களும் இளங்கோ அவர்களும் நீங்க போய் பஸ் ஸ்டாண்ட்ல போய் ரெஸ்ட் ரூமாக பாருங்க மக்கள் பயன்பாட்டில் இருக்கா பாருங்க அதுக்குரிய கட்டணம் தான் இருக்கான்னு பாருங்க அதனால அந்த அறிவிப்பு பலகை இதுவரைக்கும் மாநகராட்சி சார்பா எங்கேயும் வைக்கல அதை முதல்ல வைங்க ரெண்டு ரூபாய்க்கு மேல கூடுதலா வாங்கினாங்கன்னா மக்களை சுரண்டாங்கன்னு அர்த்தம் கொள்ளையடிக்கிறாங்கன்னு அர்த்தம் அவங்க பாக்கெட்ல வழிப்பறி பண்றாங்கன்னு அர்த்தம் இதை தடுக்கிறதுக்கு தான் நீங்க இருக்கிறீங்க ரெண்டு பேரும் இது ஒரு பக்கம் ரெண்டாவது இது சம்பந்தமான புகார் கொடுக்கறதுக்கு சேலம் மாநகராட்சிக்கு முயற்சி பண்றோம் இந்த எயிட் த்ரீனு ஒரு நம்பர் ஒன்று இருக்கும் இந்த நம்பருக்கு புகார் கொடுக்க முயற்சி பண்ணா நீங்க நேராக வாங்க புகார் நாங்க வாங்கிக்கிறோம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கீங்க இப்ப சென்னை கார்பரேஷன்ல பாருங்க ஒன் நைன் ஒன் த்ரீ ஒரு நம்பர் கால் பண்ணா போதும் இல்லை நம்ம சென்னை ஆப்ல எங்க இருந்தாலும் புகார் போட முடியும் இந்த ஆப்பை டெவலப் பண்ணியும் நீங்க வைக்கல புகாருக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கீங்க அதுக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு புகார் நான் ஃபாலோ பண்ணிக்கணுமா இல்லையா என்ன நான் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா அது க்ளோஸ் சரி இல்லையா மேயர் ராமச்சந்திரன் அவர்களும் கமிஷனர் எலும்போ அவர்களும் அறிவித்தா மட்டும் பத்தாது அது செய்யணும் புகார் கொடுத்தா எந்த காரணம் கொண்டும் சேலம் மாநகராட்சி சம்பந்தப்பட்ட குறைகளை தெரியப்படுத்தினா ஒரு பிரத்யேகமா யூனிக் அந்த புகாருக்கான நம்பரை கொடுங்க ரெஃபரன்ஸ் நம்பர் ஒண்ணு கொடுங்க அது ரெண்டாவது மூணாவதாக மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிப்பறை பூட்டப்பட்டு கிடக்கு கம்பி போட்டு முறுக்கி இங்கேயோ வலையை போட்டு இது இழுத்து வச்சிருக்காங்க பயன்படுத்தாத வகையில் இதுக்கு எதுக்கு இருக்கணும் இப்போது மாற்றுத்திறனாளிகள் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் அங்கே கண்ணுக்கு முன்னால் பார்க்க முடியுது பொருட்களை கொண்டு வந்து விற்கிறவங்க வர்றாங்க வெளியூர்களுக்கு மருத்துவமனைக்கு போகக்கூடியவங்க வந்துட்டு போகிறாங்க அவங்களுக்காக கூட இந்த கழிவறையை திறந்து வைக்கலாம் அப்படின்னா வேற எதுக்கு இந்த பயன்பாட்டுக்கு இருக்குது பக்கத்தில் அந்த சைக்கிள் ஸ்டாண்ட் இருக்குது அங்கே பயன்பாட்டுக்காக எதுவும் அது மூடி வச்சிருக்கீங்களா உங்களுக்கு தான் வெளிச்சம் அரப்போர் இயக்கம் சேலம் மாநகராட்சி நிர்வாகத்திட்ட கேட்கறது மூன்றே மூன்று கோரிக்கை தான் ஒன்று கட்டண கொள்ளை தடுக்கப்படணும் சேலம் மாநகராட்சிக்கு புகார் கொடுத்தா அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுங்க மூன்றாவதாக கழிப்பறைய திறந்து மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்த விடுங்க இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இன்னைக்கு அறப்போரிக்கும் சேலம் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு கடிதம் அமைச்சிருக்கும் தொடர்ந்து கண்காணிப்பு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய சேலம் மத்திய பேருந்து பயன்படுத்தக்கூடிய மக்கள் சேலம் மாநகராட்சி சேலம் மாவட்ட மக்களா இருந்தா நம்ம சேலம் மாவட்டம் முழுசும் இந்த வீடியோ கொண்டு போங்க ஆர்டிஐல கிடைத்த தகவல் படி பயன்பாட்டுக்கு சிங்கிளுக்கு ரெண்டு ரூபா கழிப்பறை டபுள்க்கு ஐந்து ரூபாய் குளிப்பதற்கு பத்து ரூபாய் இதோட கூடுதலா இருந்தா சேலம் மாநகராட்சி நம்பருக்கு புகார் கொடுத்துட்டு அறப்போர் நம்பருக்கு அனுப்புங்க இந்த வழிப்பறை தடுக்கப்படும் வரை அறப்போர் தொடரும் அறப்போர் இயக்கத்துல இணைஞ்சு என் ஓட்டு விற்பனை கல்ல அப்படிங்கிற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை உங்க பகுதிக்கும் எடுத்துட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கிற லிங்க்ல பதிவு பண்ணுங்க இல்லன்னா செவன் டூ ட்ரிபிள் ஜீரோ டூ டபுள் ஜீரோ டபுள் நைன் அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்க விருப்பத்தை நீங்க தெரிவிக்கலாம் இல்ல அறப்போர் இயக்கத்துக்கு பொருளாதார ரீதியா நான் ஆதரவளிக்கணும் அளிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டொனேட் டாட் அறப்போர் டாட் லிங்க்ல போய் நீங்க நன்கொடை அடிக்கலாம் அறப்போர் இயக்கத்தோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுடைய பேஸ்புக் இன்ஸ்டாகிராம் மற்றும் எக்ஸ் பேஜஸ் ஃபாலோ பண்ணுங்க யூடியூப் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க தவறாம அவங்க பதிவுகளை உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரோட ஷேர் பண்ணுங்க திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான் நாம் அதிமறி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான் நாம் அதிமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்